omshanti. विजयी रत्न बनना है तो प्रीत बुद्धि बनो. வெற்றி ரத்தினமாக ஆக வேண்டும் என்றால் அன்பான புத்தியுடையவராக ஆகுங்கள். जैसे सूर्य के सामने देखने से सूर्य की किरणें अवश्य आती हैं, इसी प्रकार अगर ज्ञान सूर्य बाप के सदा सम्मुख रहते हैं, अर्थात सच्ची प्रीत बुद्धि है, तो ज्ञान सूर्य के सर्व गुणों की किरणें अपने में अनुभव करेंगे. எவ்வாறு சூரியனுக்கு முன்னால் பார்க்கும்போது சூரியனின் கிரணங்கள் அவசியம் வருகின்றன, அதுபோன்றே ஞான சூரியன் தந்தைக்கு சதா முன்னிலையில் இருப்போமானால், அதாவது உண்மையான அன்பான புத்தியுடையவராக இருப்போமானால், ஞான சூரியனின் அனைத்து குணங்களின் கிரணங்கள் சுயத்திற்குள் அனுபவம் செய்வோம். ऐसे प्रीत बुद्धि बच्चों की सूरत पर अंतर्मुखता की झलक और साथ साथ संगम युग के व भविष्य के सर्व स्वमान की फलक रहती है. அப்படிப்பட்ட அன்பான புத்தியுடைய குழந்தைகளின் தோற்றத்தில் உள்நோக்குத்தன்மையின் ஜொலிப்பும் கூடவே சங்கமயுகத்துடைய மற்றும் எதிர்காலத்தினுடைய அனைத்து சுயமரியாதைகளின் பெருமிதமும் இருக்கும். omshanti.